என்னடா தங்கம் அப்படி பார்க்குற? இன்னைக்கு நீயும் மம்மியும் ஒரே கலர் சேம் கலரில் போட்டிருக்கோம் பத்தியா ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கா? அழகா இருக்குல்ல? உங்கள் அப்பா பார்த்து என்ன காண்டாக போகிறாரு, என்னடா அம்மா பொண்ணு ஒரே கலரில் உட்காந்துருக்கோம் அப்படின்ட்டு. ஏதோ நமக்கு செஞ்சு தரணும் செஞ்சு தரணும்னு கிச்சனில் ஏதோ பண்ணிட்டு இருக்காருடி. ஆனால் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு தெரில உன் அப்பா. பார்ப்போம் பார்ப்போம் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பார்ப்போமா. என்ன அப்படி பார்க்குற? தங்கத்துக்கு குளிருதான், உனக்கு ஸ்வெட்டர் போட்டுடலான்னு பார்த்தா ஸ்வெட்டர் போட்டு அந்த ட்ரெஸ்ஸோட அழகு தெரியாதுல்ல, அதுக்காக தான் மம்மி ஸ்வெட்டர் போட்டு விடாமல் வச்சுருக்கேன். ஸ்வெட்டர் இப்போ போட வேணாம், அப்புறமா போட்டுக்கலாம், ஓகேவா? அழகாக க்யூட்டாக இருக்குடி தங்கம். உனக்கு இது மட்டும் இல்லை மம்மி உனக்கு எவ்வளோ எவ்வளோ ட்ரெஸ் எடுக்கிறேன்னு மட்டும் பாரு. க்யூட் க்யூட்டாக மம்மி உனக்கு எடுத்து எடுத்து அழகழகாக போட்டு விடுவேன், சரியா? ஓகேவா? உனக்கு ஹாப்பியா? அழகு தங்கம், பார்க்குறத பாரு. ஏதோ மணக்குது, ஏதோ பலகாரம் மாதிரி உங்கள் அப்பா செய்வார் போலடா. என்ன செய்கிறாருன்னு தெரில, பார்க்கலாம் பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறாரோ அப்படிதான் நினைக்கிறேன். ஆ சர்ப்ரைஸை பார்த்துருவோம். என்னடா என்ன முழிக்கிற? விக்கி மாமா, விக்கி மாமா, என்ன பண்ணுறீங்கன்னே தெரியல.
ஆ ஆர்த்தி,
என்னதான் பண்ணுறீங்க அப்படி கிச்சனில்? ஏதோ ஆனால் மணக்குது, ஆனால் என்னால் கெஸ் பண்ணவே முடியல. அப்படி என்னவா இருக்கும்? ஏதோ எங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரதா சொன்னீங்க. அழகாக அந்த மழை குளிரில் ஏதாவது செஞ்சு கொடுத்தா ஓகே தான், ஜாலியாக இருக்கும், சாப்பிடலாம் நல்லா. உட்காந்து அப்படியே டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தீங்களாலும் ஓகே தான், ஹாப்பியாக சாப்பிடலாம். என்ன பண்ணுறீங்க? சீக்கிரம் வாங்க. என்னடா உங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்கேன். உங்கள் அப்பா சீக்கிரம் வாங்க, ஸ்நாக்ஸ் செய்கிறாருல்ல, சாப்பிடணும்ல நம்ம. ஆ நீ சாப்பிட முடியாதோ? நீ சாப்பிட முடியாது, அம்மா சாப்பிடுவேன். நீ அழகாக வேடிக்கை பார்க்கலாம், பார்த்துட்டே இருக்கலாம். பாவம் தங்கம், நீ தங்கத்தை உட்கார வச்சுட்டு அம்மா சாப்பிட போகிறோம்.
என்ன ஆர்த்தி?
ஆமாம், என்ன பண்ணுறீங்க? வெறும் கையோட வந்து நிற்கிறீங்க?
என்னடா இது, இன்னைக்கு ரெட்டா உட்காந்துருக்காங்க.
அண்ணன் வைக்காதீங்க மாமா.
ஆஹாஹா, கண்ணு வச்சிட்டாலும் உங்க மேல இல்ல, என் குட்டி தங்க மேல.
அப்பா என் மேலே கண்ணு வைக்க மாட்டீங்க இல்லை?
அப்படி இல்ல ஆர்த்தி.
அப்புறம்
ச்சே, சும்மா சொன்னேம்மா, ஏதாவது ஒன்று சொல்லிடக்கூடாது, பிடிச்சிருவ அப்படியே.
சரி சரி, வெறும் கை வச்சுட்டு இருந்தா எப்படி ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வர்றது?
எடுத்துட்டு வரேன். இன்னைக்கு நான் அம்மாவும் பொண்ணு ரெட் கலர்ல உட்காந்துருக்கீங்க, சூப்பரா. பாப்பாக்கு கெவுன் அழகா இருக்கு. அன்னைக்கு வாங்கிட்டு வந்தியே அந்த கெவுனா இது?
ம் ஆமாம், அதே கவுனு தான். என்ன தெரில, நான் ரெட் கலர் குர்த்தி போட்டேன்னா போட்ட நிமிஷத்துலேயே இவளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்னு தோணுச்சு. அப்போ திடீர்னு இது என் கண்ணில் பட்டுச்சு. கண்ணில் பட்டதும் ஏன் இது போட்டு விட்டேன் என்ன தங்கத்துக்கு, இது நானும் தங்கமும் சேம் கலராக இருப்போம்ல அப்படின்னு லவக்குன்னு தோணுனதும் பாப்பாவுக்கு போட்டு விட்டேன். எப்படி?
ம், ஐடியா சூப்பர் தான். சூப்பரா இருக்கீங்க ரெண்டு பேரும். சரி சரி, வெயிட் பண்ணு, எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ சீக்கிரம்.
இருட தங்கம், உன் அப்பா தான் எடுக்க போயிட்டாரு நமக்கு. அவருக்கே ஷாக் ஆயிடுச்சு போல, என்னடா ரெண்டு பேரும் ரெட் கலர்லேயே ட்ரெஸ் போட்டிருக்காங்களேன்னு. நம்ம வீடும் அங்கங்கே ரெட் கலர் தீம் மாதிரி தான் இருக்கும். இது பார்க்குறதுக்கு அழகாக இருப்போம். உன் அப்பாவும் எப்போவுமே ரெட் கலரில் தான் தெரிவார். அப்போ ஃபேமிலியே இன்னைக்கு ரெட்டா? தங்கப்பூவே தங்கப்பூவே தேவதை வந்தது என் வழிதானோ, தேவதை வந்தது என் வழிதானோ, தங்கப்பூவே தங்கப்பூவே.
டடா இந்தா.
வாவ் பச்சி, நான் அதை கெஸ் பண்ணவே இல்லை விக்கி மாமா. எனக்கு தெரியும், ஆனால் வாழைக்காய் வாங்கிட்டு வந்ததே நான் தானே போடணும் அப்படின்னுட்டு எப்படி? ஆனால் எனக்கு திடீர்னு ஞாபகமே இல்லை வாழைக்காயே.
லூசு, நீ வாங்கிட்டு வந்ததே நீயே மறந்துட்டியா? ஐயோ ஐயோ, இதை நான் எதிர்பார்க்கல. சரி சரி, இந்தா சாப்பிடு.
இருக்கட்டும் பையங்க, ஆறட்டும், ரொம்ப ஹீட்டாக இருக்கு.
இப்போதான் சுட்டுட்டு வந்தேன். அப்புறம் ரொம்ப சூடா இருக்குன்னா? ஆமா, ரொம்ப தான் சூடா இருக்கு.
பாப்பா பாப்பா பிடிச்சிக்கிறீங்களா? நான் சாப்பிட்றேன்.
குடு.
எங்க டீ கேட்டனே?
இப்போதான் வச்சுட்டு வந்தேன். இதை ஆஃப் பண்ணிட்டு டீ போட்டு இப்போதான் உள்ளே வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு வந்திருக்கேன். அப்போது இங்கே வச்சுட்டு போவா, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றியா?
சரி, இந்த பேட்டரு ஏது உங்களுக்கு?
என்ன பஜ்ஜி மாவா?
ஆமாம்,
கடையில் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் சொல்லவே இல்லை உன்கிட்ட. முத போனேன்ல, அப்போ தான் மழை வேற தூறல் போட்டுட்டே இருந்துச்சா, சரி வாங்கிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. ஆமாம், தூறல் போட்டுகிட்டே இருக்கவும் எனக்கே சாப்பிடணும் போல தோணுச்சு. உனக்கும் பஜ்ஜி ஆசையாக இருக்குது, வாழைக்காய் வாங்கும்போது வாங்கினது எனக்கு தெரியும். சரி போட்டு கொடுத்துட்டா சரியாக போச்சு. உனக்கும் போடுறதுக்கு டைம் இல்லை, பாப்பா பார்க்குறதுக்கு தான் கரெக்டாக இருக்குது டைமு. அப்புறம் எங்கிட்ட நீ போடுறது, நீயும் போட முடியாது. சரி நாம் என்ன பண்ண போகிறோம், நாமளே போட்டுடலாம் அப்படின்னு போட்டாச்சு.
சூப்பருங்க, கொண்டாங்க.
இங்கே நான் வச்சுட்டு நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரவா?
ஆ
சரி இந்தா. என்னடா பார்க்குறீங்க? சோ, ஒன்றை விட்டுட்டு உங்கள் அம்மா சாப்பிட போகிறா பாரு. உன்னால் சாப்பிட முடியாதே. நீ சாப்பிடும்போது அப்பா உனக்கு இதை விட நிறைய செஞ்சு தருவேன், ஓகேவா?
என்ன பொண்ணுக்கு மட்டும் நிறைய
அம்மா, என் பொண்ணு ஸ்பெஷல் இல்லையா
மர்றான். பொண்ணு வந்தோடனே என்ன மறந்துடுவார் போல இவர்.
அப்படின்னே வச்சுக்கோலாம்.
சரியான ஆளு தான். சரி சரி, போயிட்டு டீ எடுத்துட்டு வாங்க. வந்துட்டு பாப்பாவை பிடிங்க, நான் சாப்பிடணும்ல அதை.
ம் சரி ஆத்தி, சரி.
விக்கி மாமா, கிளாஸ் இருந்ததில்ல, டீ கடை கிளாஸு, அந்த கிளாஸில் ஊற்றி கொண்டு வரீங்களா?
என்ன ஆத்தி?
அதில் குடிக்கணும் போல இருக்கு.
அப்படியா? சரி சரி, அதுலேயே ஊற்றி கொண்டு வரேன்.
சீக்கிரம் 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 டீ குடிச்சிட்டு தான். தேங்காய் சட்னி வேற வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இவ்வளோ நேரம் நீ அதை பார்க்கலையா?
அதை பார்க்கவே இல்லை பாருங்களேன், இப்போ தான் பார்க்குறேன்.
ஆமாம், அதுவும் தான்.
ஆ சூப்பர் தான்.
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
என்னடா உன் டேடி டீ எடுக்க போயிட்டார், அப்பா டீயும் போட்டு வச்சிருக்காராம். ஜாலி தான் இன்னைக்கு.
சரஸ்வதி, அஞ்சு கிட்ட பேசுனா? நான் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் பேசுகிறப்பானுச்சே. நல்லா பேசுதா உன்கிட்ட? நீ பேசுனியா? நான் எப்பவும் போல தானே பேசுது, இல்லை சோகமாக எதுவும் பேசுதா? அதுக்கு தான் கேட்குறேன்.
முன்னாடி மாதிரியே இருக்கா இல்லை ஏதாவது நினச்சிட்டே பேசுதா? ஏன்னா நான் பேசுகிறப்பெல்லாம் ஒழுங்காக பேச மாட்டேங்குது. அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லுது, இல்லைன்னா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு லவக்குன்னு வச்சிடுது, அப்படி தான் பேசுது. அதனால தான் உன்னையே கூப்பிட்டு கேட்குறேன், உன்கிட்ட எப்படி நல்லா பேசுதா என்னன்னு.
என்கிட்டயே அப்படிதான் பேசுனா. நான் என்னத்த சொல்ல, சரிடி பார்த்துக்கடின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். பேசுனது சரியில்லை தான். நம்ம என்ன ஒன்று, நம்ம சொல்கிறதை அவ கேட்டா அவள் இஷ்டத்துக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தா. அவள் நினச்சது தான் அவள் பண்ணா. நம்ம சொல்கிறதும் அவள் கேட்கல. சரி போ, அவளாவே அவள் மனசை மாற்றிக்கிறட்டும்னு விட்டாச்சு.
எது குழந்தை கொடுத்தது நீ சொல்கிறியா? அதை நான் கேட்கல சரஸ்வதி. இங்கேயே அந்த சரவணை பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தான் பிள்ளைய. அங்கே போய் எதுவும் ரெண்டு பேருக்கும் சண்டையோ என்னமோ அதை பற்றி நான் கேட்குறேன். சரவணை திட்டாமல் பிள்ளைய வச்சிருப்பானா என்ன? அதுக்கு கேட்டால் நீ குழந்தை கொடுத்த விஷயத்த பேசுகிற.
அதெல்லாம் சரவணன் தம்பி திட்டாதுங்க, நல்ல பையன், அது எப்படி திட்டும்? இங்கே ஏதோ கோவம், கோவத்தில் பிடிச்சி திட்டி விட்டுருச்சு. அங்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுமா? அஞ்சுனா சரவணன் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அஞ்சு மேலே சரவணன் தம்பி உசுரையே வச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த தம்பியே அப்படியெல்லாம் பண்ணுமா?
எனக்கும் அப்படிதான் தோணுது. இல்லை ஒருவேளை சண்டை கிண்டை வந்திருந்தா அஞ்சு நம்மக்கிட்ட சொல்லியிருக்கும்ல, இந்த பையன் இப்படி பேசுகிறாங்கப்பா வைக்கிறாங்கப்பா சரவண அப்படின்னு அஞ்சு நம்மள்ட்ட சொல்லியிருக்கும். அது பற்றியும் அஞ்சு சொல்லவே இல்லை, இது வரைக்குமே எதுவுமே சொல்லலை. அதனால எந்த சண்டை பிரச்சனை எதுவும் இருக்காதுல்ல. ஏன்னா இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள அங்கே சண்டை போட்டுட்டு கிடந்தா நம்ம இங்கே என்ன பண்ண முடியும்னு சொல்லு. அதுக்கு தான்
அதெல்லாம் ஒரு சண்டையும் இருக்காதுங்க. அவங்களுக்குள்ள என்ன சண்டை வரப்போகுது சொல்லுங்க? எந்த சண்டையும் இருக்காது.
எங்கிட்ட சண்டை இருந்து இல்லாமல் இருந்தால் சரிதான். என்ன பயந்தான், வேற என்ன சண்டை ஒன்றும் வந்துடாது பெருசா. வராமல் இருந்தால் சரிதான் சரஸ்வதி. அதான் உன்கிட்ட நல்லா பேசுச்சா என்ன ஏதுன்னு கேட்டேன். நான் ஃபோன் பண்ணப்போ அப்புறம் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருச்சு. அதான் பயம், இன்னும் பிரச்சனை இல்லாமல் ஓடுனா சரிதான்.
என்ன பிரச்சனை வந்துட போகுது? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது. உங்கள் வேலையை பாருங்கள். நீங்களாம் எதுவும் ஃபோன் அடிச்சுட்டு எதுவும் சண்டையா உங்களுக்குள்ள அது இதுன்னெலாம் நீங்களாவும் கேட்கக்கூடாது. அவள் பேசுனா பேசுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவளாச்சு அவள் ஃபேமிலியாச்சுன்னு விட்டுற வேண்டியதான்.
அது எப்படி சரஸ்வதி அப்படி விட முடியும்? நம்ம என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் நாம தானே முன்னாடி நிற்கணும். அது எப்படி நீங்கள் எப்படியோ போங்கன்னு நம்ம விட முடியுமா?
விட முடியாதுதான், அதுக்காக.
சரி சரி, காப்பி போட்டு எடுத்துட்டு வா. காப்பி வேணாம், நல்ல இஞ்சி ஏலக்காயும் போட்டு தூக்கலை எடுத்துட்டு வா. இந்த மழைக்கு என்னமோ மூக்கெல்லாம் முணுமுணுங்குது, தொண்டையெல்லாம் நமனமாங்குது, என்னமோ போல இருக்கு. போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஆ ஆ
என்ன உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கா? ஏய் அஞ்சு, அஞ்சு ஒன்னதான், எழுந்துரு.
எப்போங்க வந்தீங்க? ஐயோ உக்காந்துட்டே நான் பாருங்க தூங்கி தொலைச்சிட்டேன். நீங்கள் வந்ததே கவனிக்கலைங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
நான் வந்தது இப்பதான். நீ என்ன அப்படி உக்காந்துட்டே தூங்குற?
இல்லை உட்காந்துருந்தேன், அப்படியே இப்படியே தூங்கிட்டேன் போலங்க.
சரி சரி, சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன், எடுத்துட்டு வர.
நைட்டெல்லாம் சரியாக தூக்கமே இல்லைன்னொன்னே உட்காந்த வாக்கிலே தூங்கிட்டோம் போல. ச்சே.
காலையில் வேற சாப்பிடலை. சாப்பிடலன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக திட்ட போகிறாரு. ம் சரி, சாப்பிட்டோன்னு சொல்லி சமாளிச்சுக்கிற வேண்டியதான்.
அஞ்சு, சுடுதண்ணி வச்சு கொண்டு வரவா?
ஆ என்னங்க, சாம்பாரே கொண்டு வாங்க.
ஷோ, சுடுதண்ணி வச்சு கொண்டு வரவான்னு கேட்டேன், சாம்பார் இல்லை.
சுடுதண்ணி கேட்டிங்களா? நான் ஏதோ சாம்பார்னு காதில் விழுந்ததுங்க. சுடுதண்ணி வேண்டாம், பச்சை தண்ணியே கொண்டு வாங்க.
ம் இந்தா சப்பாத்தி தான் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு சப்பாத்தினா பிடிக்கும்ல, அதான்.
சப்பாத்தியா? சரிங்க. சரி அப்படி வைங்க, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
அப்படி வைங்களா? காலையில் வச்ச எட்டு இட்லியும் காஞ்சு போய் கிடக்கே, அது மாதிரி அங்கே வச்சுட்டு நான் கிளம்புறேன், காஞ்சு போய் அப்படியே கிடக்குமே. அப்படியா? அதுக்காக நீ அங்கே வைக்க சொல்லிட்டு சொல்றியா? ம் உனக்கே ஓவரா தெரியல. சாப்பிடு புடி. காலையில் சாப்பிட்டியா?
ஆ
ஆ வா, இப்போதான் காஞ்சு போன இட்லி அப்படியே கிடக்குன்னு சொல்ல காலைல சாப்பிட்டேன்னு கேட்டா ஆமான்ற. என்ன நினப்புல தான் நீ இருக்க? என்ன நினப்புல தான் இந்த அஞ்சு இருக்க நீ? சாப்பிடல காலையிலையும் அப்படியே கிடக்கு. காலைல நான் பார்த்துட்டு தான் போனேன். நீ எப்படி சாப்பிட்றியா சாப்பிடலையோ அப்படின்னு நினச்சி தான் எத்தனை இட்லின்னு பார்த்துட்டு போனேன். அந்த இட்லி அப்படியே கிடக்கு. காலைல வந்து இங்கே உட்காந்த வாக்கில் தூங்கிட்டு இருக்கியா? நைட்டில் தூங்கலை அப்படித்தானே? நைட் நீ தூங்கலைன்னு எனக்கு தெரியும். அப்பப்போ எழுந்து நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். முழிச்சிட்டு கண்ணீர் பாட்டுக்கு ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ என்ன தர உன்கிட்ட கேட்டோன்னு நான் விட்டுட்டேன். சரி காலைல கேட்கலான்னு பார்த்தேன், வேணா நீ சங்கடப்படுவேன்னு அப்பவும் விட்டுட்டேன். இப்போ எனக்கு சரியான கோவம். இப்படி உட்காந்து தூங்கிட்டு இருக்கா, சாப்பிடல. ஏன் அஞ்சு இப்படி பண்ணுற? உன்னோட ஹெல்த்தை நீ பார்க்கறது இல்லையா? ஆ சொல்லு அஞ்சு. இப்போ வீட்டில் ஏதாவது சமையல் பண்ணி வச்சிருந்தா ஏன் நீ சாப்பிட்டுருப்ப நினச்சி நான் அங்கே இருப்பேன் ஆஃபீஸில். கண்டிப்பாக நீ அதையும் சாப்பிட்ருக்க மாட்டா, எனக்கு தெரியும். அதையும் நீ சாப்பிட்ருக்க மாட்டா. நீ இப்போ நான் வீட்டுக்கு வந்ததுனால நீ சாப்பிடலன்னு எனக்கு தெரியுது. இல்லைன்னா ஷோ இந்தா முதல்ல புடி, இதை சாப்பிடு. புடி அஞ்சு, சுடுதண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன், போய் நான் எடுத்துகிட்டு வரேன்.
ஏங்க நீங்கள் வைக்கிறீங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நானே வச்சுருப்பேன்ல. பாவம் நீங்கள். நீங்கள் கொண்டாங்க, நீங்கள் கிளம்புங்க, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
முதல்ல புடி சாப்பிடு. நீ சாப்பிட்டு முடித்த உடனே நான் அப்புறம் போகிறேன். ஒன்றும் அவசரம் இல்லை, நான் மெதுவாகவே போகிறேன். புடி.
ஏன் ஒரே ஒரு சப்பாத்தி தரீங்களா? மூணு வேணாமே.
புடின்னா புடி, ஒரு சப்பாத்தி ரெண்டு சப்பாத்தி புடி
சரிங்க கொண்டாங்க.
சாப்பிடு. ஏன் தான் பட படுத்துறியோ தெரியல. கோவம் வந்து திட்டினாலும் கோச்சுக்கிற வேற. ஒரு மனுஷனுக்கு கோவம் வராமேவா இருக்கும்? ஷோ கடவுளே, சாப்பிடு.
சரிங்க சாப்பிட்றேங்க.
அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போவும் சாப்பிடாம இருக்கலாம்லாம் பிளான் போடாத. சாப்பிடு. போய் சுடு தண்ணி வச்சதை எடுத்துட்டு வரேன். என்ன உங்க அப்பா கால் பண்ணாரா? அப்புறம் பேசுறேன்னு சொன்னியாமே, ஏன்?
தூங்கிட்டு இருந்தேனா அதான்.
தூங்கிட்டு இருந்தாலும் அவர் கூட நல்லா பேசுவியே, ஏன் பேசல? என்ன கால் பண்ணி கேட்குறாரு, என்ன பிரச்சனையா அப்படின்னு. ஷோ ஐயோ,
நீங்கள் இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே?
இல்லைன்னு சொல்லாமல் அப்புறம் நான் உங்களை நான் சண்டையாக போட்டேன்? இல்லைன்னு தான் சொன்னேன்.
சரிங்க, இனிமேல் ஃபோன் பண்ணால் நான் பேசுகிறேன்.